உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். முன்னொரு காலத்தில் கடல் சார்ந்த துறைமுக நகரத்தில் ஒரு வணிகர் வாழ்ந்து வந்தார். அந்த வணிகர் மனைவிக்கு குழந்தை பேறே இல்லாமல் இருந்தது. நீண்ட நெடு நாட்களாக குழந்தை இல்லாமல் தம்பதியருக்கு குழந்தை வரம் வேண்டி தில்லை அம்பலத்தாரை தியானித்து விரதம் இருந்தார்கள். இருவரும் அன்போடு பழகினார்கள். மணி வயிற்றில் கருத்தரித்தது, குழந்தை பிறந்தது, பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தையை பாலூட்டி சீராட்டி வளர்த்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அந்த பெண் வளர்ந்தார். அந்த பெண்ணிற்கு திருமண வயது வருகின்ற பொழுது ஊராரிடமெல்லாம் சொல்லி வைத்தார் இந்த வணிகர். மதுரையில் இருக்கக்கூடிய என் தங்கை மகனுக்குத்தான் திருமணம், என் மருமகனுக்குத்தான் திருமணம், இந்த பெண்ணுக்கும் மருமகனுக்குத்தான் திருமணம் செய்து வைப்பேன் என்று உறுதி பூண்டு அனைவரிடத்திலும் சொல்லி வைத்தார். எப்படி வாழுகின்ற பொழுது அந்த வணிகரின் மனைவி நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறார். இந்த துக்கம் தாழாமல் இந்த வணிகரும் துயரமடைந்து துன்புற்று சில நாள் அதே நினைவோடு இருந்து அவரும் மாண்டு போகிறார். இந்த பெண் குழந்தை பரிதவிக்கிறது, யாரும் இல்லாத அனாதையாக நின்று போகிறது. உடனடியாக சுற்றத்தார் எல்லாம் மதுரையில் இருக்கக்கூடிய மருமகனுக்கு தகவல் சொல்லுகிறார்கள். மருமகனும் ஓடி வருகிறான். அங்கே கண்ணீர் மல்கிறாள் இந்த பெண். தந்தை இறந்தால், தாய் இறந்தால் நான் அனாதையாக இருக்கிறேன் மாமா என்று சொல்லுகின்றார். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் என்று அன்பாக பேசி ஊராரும் நாங்கள் விடைபெறுகிறோம் என்று தன்னுடைய மாமனார் வைத்திருந்த உடைமைகளெல்லாம் எடுத்து பரிவாரங்களோடு மதுரைக்கு விஜயம் செய்ய முற்படுகின்ற போது இடையில் ஒரு ஊர் வருகிறது. திருப்புறம் பியந்தை. திருப்புறம் பியந்தை என்கின்ற ஊர் வந்தது. இரவு நேரம் ஆகிவிட்டதே, நாம் விடிந்தால் செல்லலாம் என்று அந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த வன்னிய மரம் ஒன்று இருக்கிறது. அந்த வன்னி மரத்தின் அடியில் சமைத்து உண்டு களிப்பிட்டு உறங்குவார்கள் இருவரும். உறங்குகின்ற போது ஒரு நாகம் தீண்டி அவன் இறந்து போகிறான். இறந்தவனை பார்த்து அந்த பெண் அழுகிறாள். தாய் இறந்தால், தந்தை இறந்தால், அன்பாக அரவணைக்க வந்த மாமனும் இறந்தானே என்று அரண்டு புரண்டு அழுகிறாள். நான் அனாதையாகிவிட்டேனே என்று அழுகிறாள், கண்ணீர் மல்கிறாள்.
அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. சிவலிங்கத்தின் பக்கத்தில் இந்த திருஞான சம்பந்தர் அங்கு உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது இந்த கத்தல் கதறெல்லாம் பார்த்து அங்கே வருகிறார். ஏனம்மா அழுகிறாய், என்ன ஆயிற்றது என்று சொல்லம்மா. என் கணவர், என்னுடைய மாமன் மகன் மாமன் நாகம் தீண்டி இறந்து விட்டார். நான் அனாதையாக இருக்கிறேன். என்னை அரவணைக்க வந்தவன் இறந்து விட்டான். இதற்கு என்ன என்று புரியவில்லையே, நீங்கள் தான் ஏதாவது செய்யுங்களே, இறந்து போனானே. அம்மா, நான் மீண்டும் இவரை நான் உயிர்ப்பித்து தருகிறேன். அந்த பெண் சொல்கிறார், ஆண்டாண்டு காலம் அழுந்து புரண்டாலும் ஆண்டோர் திரும்பி வருவாரா? மாண்டு போனோர் எப்படி திரும்பி வருவது சுவாமி என்று சொல்வார். அவனை கையிலே தூக்கி கொண்டு சிவலிங்கம் இருக்கிற இடத்திலே எடுத்துச் செல்கிறார் இந்த திருஞான சம்பந்தர். அங்கே கீழே போட்டுவிட்டு பதிகம் பாடுகிறார். பதிகம் பாட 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 இடி இடிக்கிறது, மழை பொழிகிறது, காற்று அடிக்கிறது. இந்நிலை என்ற இந்நிலை என்று தெரியாமல் பரிதவிக்கிறார். இந்த பொன் பதட்டமாக இருக்கிறார். அந்த மாமன் மகன் உயிர்ப்பித்து மீண்டும் எழுகிறார். எழுந்து திருஞான பாதங்களை தொழுது வணங்கி, சுவாமி, எனக்கு மறுஉயிர் கொடுத்து விட்டீர்கள், இந்நன்றி நான் மறவா மாட்டேன் என்று சொல்வான். நீ அப்பா, உயிர்ப்பித்ததெல்லாம் போதும், இவள் அனாதையாக இருக்கிறாள், உன்னை நாடி வந்தவளை நீ கரம் பிடித்து திருமணம் செய்து கொள்ளப்பா. சுவாமி, நீங்கள் சொல்வது சரிதான், ஆனால் ஊரார் முன் நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நான் மதுரையில் சென்று உற்றார் உறவினர் மீது சாட்சியாக திருமணம் செய்தாதானே அது திருமணமாகும் என்று சொல்றார். ஏனப்பா, நான் இருக்கிறேன், இங்கு வன்னி மரம் இருக்கிறது, சிவலிங்கம் இருக்கிறது, கிணறு இருக்கிறது, இவையெல்லாம் சாட்சியாக வைத்து திருமணம் செய்து கொள்ளப்பா. சரி, உடன்பட்டால் செவி சாய்த்தான். திருஞான சம்பந்தர் முன்னால் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த பிறகு திருஞான சம்பந்தர் காதல் பாத கமலங்கள் மீது தொழுது வணங்கி எழுது மதுரை புறப்பட்டு சென்றார். அங்கே ஏற்கனவே திருமணமாகி ஒரு மனைவி இருக்கிறாள் இவனுக்கு. இருந்தும் உணர்ந்தும் இருவரும் ஒருவருக்கொருவர் அந்யோன்யமாக வாழ வேண்டும் என்று அந்த சொன்னான் மாமனும். அதற்கு இவளும் உடன்பட்டு செவிதாய்த்து இருவரும் வாழ்கிறார்கள். மூத்தவளுக்கும் இளவலுக்கும் மகன் மகள் பிறக்கிறார்கள். மகன்கள் இருவரும் நாளொரு மணியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வருகின்ற போது மூத்தவள் மகனுக்கும் இளையவள் மகனுக்கும் சண்டை வருகிறது. அந்த சண்டை மூத்தவளுக்கும் இளையவளுக்கும் வாய் சண்டையாக மாறுகிறது. மூத்தவள் கேட்கிறாள், ஒண்டி வந்த பிடாரினி ஊர் பிடாரியை விரட்டுகிறாரியா, என்னை நீ குறை சொல்லுகிறாரியா, நீ ஒன்றுமில்லாதவள், நீ யார் ஊர் அனாதையானவள், நீ யார் முன்னாடி நீ திருமணம் செய்தாய், யார் சாட்சி உனக்கு, எங்கு வந்து என்னுடைய வாழ்க்கையை பறிக்கிறாயே என்று சொல்லுகின்ற போது அந்த பெண் அழுகிறாள் இளையவள். ஐயோ, என் மாமனை நான் நம்பி வந்தேன், என் தாய் இருந்தால் தந்தை இருந்தால் அனாதியான என்னை அன்பாக அரவணைத்தது என் மாமன்தான்.
என்று கண்ணீர் விடுகிறார், கலங்குகிறார். ஐயோ, தில்லை அம்பலத்தானை வணங்குகிறார். தில்லை அம்பலத்தாரே, அந்த மூத்தவளிடம் சொல்லுகிறார், இளையவள் எனக்கு சாட்சியாக இருந்தது கிணறு, சிவலிங்கம், வன்னி மரம், இவைகள்தான் எனக்கு சாட்சி. நான் கும்பிடும் தில்லை அம்பலத்தால் சிவபெருமான் இங்கு வந்து அருள்பாலிப்பால் காட்சியளிப்பால் பார் என்று உறுதியாக இறுதிட்டு சிவபெருமான் மீது பதிகம் பாடி அவள் பாட அங்கே உதயமாகிறது. அந்த மதுரையில் சிவலிங்கம் உதயமாகிறது, வன்னி மரம் உதயமாகிறது, கிணறு உதயமாகிறது. உதயமான பின்பு மூத்தவளிடம் இளையவள் போய் காண்பிப்பார், இதை பார், இவைகள்தான் எனக்கு சாட்சியாக இருந்தது என்று சொல்லுகின்ற போது மூத்தவளுக்கு மெய்சிலிர்த்து விடுகிறது. இறையருள் பெற்றவரை நான் தவறாக நினைத்து விட்டேனே என்று கண் கலங்குகிறார், கண்ணீர் வடிக்கிறார். மன்னித்து விடம்மா என்று சொல்லுகிறார். இதற்கு யாரோ எவரோ தன்னுடைய இருவரும் கணவரிடம் தெரிய வருகிறது. அவன் கொதித்து கோபப்பட்டு வருகிறான். என்ன காரியம் செய்தாய், சாட்சியாக கேட்கிறாய் என்று மூத்தவளை அடிக்க முற்படுகின்ற போது இளையவள் தடுக்கிறார். சுவாமி, அக்காவில் எதுவும் ஒன்று செய்து விடார்கள், நாங்கள் ஏதோ அவர் புத்தி தடுமாறி பிழை செய்து விட்டால் மன்னித்து விடுங்கள் என்று இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பாக பலகாலம் வாழ்ந்து சிவனடி சேர்ந்தார்கள். இதில் நாம் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் என்பவன் யார்? இறையருள் என்பது யாது? இறைவன் கடவுள் என்ன சொல்ல வருகிறான் பக்தர்களுக்கு? ஒரு மனிதன் என்பவன் இறையருள் இருக்கிறது என்று உறுதி பூண்டு இறுதி பூண்டு கடைசி வரையும் இறை நம்பிக்கையோடு அறம் சார்ந்த வாழ்வை முன்னெடுக்கின்ற போது இறைவன் அவன் முன் காட்சியருவான், காட்சியளித்து நல்லதொரு நிகழ்வை நடத்துவான் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.